அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? உட்பகை என்ற அதிகாரத்திலிருந்து 885வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளில் உட்பகையினுடைய தீமையை பற்றி வள்ளுவர் ரொம்ப அழகாக எடுத்து கூறுகின்றார். என்ன சொல்றாருன்னா, உறல்முறையான் உட்பகை தோன்றின் இறல்முறையான் ஏதம் பலவும் தரும். அது என்ன உறல் முறை? உறல் முறை என்றால் உறவு முறை போல வெளிப்படையாக காட்டிக்கொண்டு உட்பகை தோன்றின் உள்ளத்திலே பகை உண்டானால், அவர்கள் எப்படி இருக்கிறார்களாம்? உறவு கொண்டிருப்பவர்களைப் போன்று வெளிப்படையாக காட்டிக்கொண்டு ஆனால் உள்ளத்திலே நம்மீது பகை கொண்டிருப்பார்கள். ஒரு அரசனிடத்திலே நெருங்கி பழகக்கூடியவர்கள் உறவினர்களைப் போல வெளிப்படையாக காட்டிக்கொண்டு உள்ளத்தில் பகை உண்டானால் உறல்முறையான் உட்பகை தோன்றின், வெளிப்படையாக உறவினர் போல காட்டிக்கொண்டு உள்ளத்திலே பகையானது உண்டானால் உட்பகை தோன்றின் இறல்முறையான் ஏதம் பலவும் தரும். இறல் முறை என்றால் இறக்கும் அளவு, இறல் என்றால் இறப்பது. அதாவது நம்மோடு நெருங்கி பழகக்கூடியவர்கள், ஒரு அரசனோடு நெருங்கி பழகக்கூடியவர்கள் வெளிப்படையாக உறவினர்களைப் போல பழகிக்கொண்டு அவர்கள் உள்ளத்திலே பகை உண்டானால் அது இறக்கும் வரை துன்பத்தை கொண்டுவிடும். அது இறக்கும் வரையிலான துன்பத்தை கொண்டுவிடும். அதாவது சாகக்கூடிய அளவுக்கு துன்பத்தை ஏற்படுத்தி விடும்ன்றார் வள்ளுவர். உறல்முறையான் உட்பகை தோன்றின், உறவினர்களைப் போல வெளிப்படையாக காட்டிக் கொண்டிருப்பவர்களுக்கு உள்ளத்திலே பகை உண்டானால், உட்பகை தோன்றின் உள்ளத்திலே பகை உண்டானால் இறல்முறையான் ஏகம் தரும், இறல்முறையான் ஏதம் தரும், இறல்முறையான் இறக்கும் அளவிற்கு ஏதம் தரும், துன்பத்தை தரும். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? உறல்முறையான் உட்பகை தோன்றின் இறல்முறையான் ஏதம் பலவும் தரும். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? If there appears internal discord in a king's family, it will lead to many a fatal crime. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.